வணக்கம் என் பேர் சுதந்திர செல்வன் எம்எஸ்சி ஹார்டிகல்ச்சர் முடிச்சுருக்கேன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேனீகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் தேனீக்கள் பொதுவாக எதுக்கு வந்து நம்ம உலகத்தில் வந்து பாதுகாக்கப்படுதுன்னா தேனிகள் இல்லை என்றால் நம்மளுக்கு வந்து சேர்க்கை வந்து அதிக அளவில் நடக்காது ஏன்னா தேனீக்கள் மூலமாக தான் அதிக அளவில் வந்து நம்மளுக்கு அயல் சேர்க்கை நடக்குது அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து மலை தேனீக்கள் மூலமாக தான் அதிக அளவில் வந்து நம்மளுக்கு சேர்க்கை நடக்குது ஆனால் மலை தேனீக்களை வந்து நம்மளால் வந்து ஒரு தொழில்நுட்பமாக பண்ண முடியாது ஒரு ரெண்டு டைப் ஆஃப் தேனீக்களை வந்து நம்மளால் டெவலப் பண்ண முடியும் மூணாவது ஒரு டைப் இருக்குது இட்டாலி மியின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு ரெண்டு டைப்புன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தேனி கொசு தேனின்னு சொல்லிட்டு இது ரெண்டும் வந்து நம்ம இயல்பாவே எல்லா இடத்துலையும் நம்மளால் ஒரு தொழில்நுட்பமாகவும் சரி நம்ம வீட்டுக்கு வந்து தேன்களை வந்து அவசியம்னாலும் நம்மளால் அதை டெவலப் பண்ண முடியும் இட்டாலி பீனு சொல்கிற தேனீக்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக நம்மளால் வந்து அதிக அளவில் வந்தால் நம்மளால் வளர்க்க முடியாது ஏன்னா அந்த இட்டாலி பீன்றது வந்து பார்த்திங்கன்னா அதிக சோர்ஸுகளை வேணும் அதாவது அதிக பூக்கள் இருக்கிற ஏரியாகளாக வேணும் அது அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து உகந்த இடம் இது கிடையாது அதனால் வந்து அந்த இட்டாலின்ற பீயை வந்து நம்மளால் டெவலப் பண்ண முடியலை இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விருதாச்சலம் பக்கத்தில் புதுக்குறைப்பேட்டை என்ற கிராமத்தில் நாங்கள் தேனி வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கேன் இதில் பார்த்திங்கன்னா அடுக்கு தேனியும் இந்த கொசு தேனி பெட்டின்றது ரெண்டு பெட்டியும் வந்து தொழில்நுட்பம் பண்ணுறேன் மலை தேனீக்களை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து மலை தேனீக்களை வந்து நாங்கள் தான் பாதுகாத்துட்டு வரோம் ஏன்னா மலை தேனீக்களை வந்து அழிஞ்சிட்டு இருக்கு அந்த விலங்குகள் அழிந்து வரும் பட்டியில் பார்த்தீங்கன்னா தேனீக்களும் இடம் பெ பெற்றிருக்கு அப்போது தேனீக்களை வந்து பாதுகாக்கன்ற ஒரு எண்ணத்தில் ஒரு வருடங்களாக மலை தேனிகளை வந்து உயிரோடு பிடிச்சிட்டு வந்து காட்டுப்பகுதியில் நாங்கள் தான் இருக்கோம் அதனால் மலை தேனிகளையும் நாங்கள் பாதுகாத்துட்டு இருக்கோம் தேனீக்களை வந்து ஏன் நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுற இடத்துல நம்ம டெவலப் பண்ணணுன்னா இன்றைக்கி வ வரும் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து இயற்கையான முறையில் தான் எல்லோரும் உணவு அருந்த பார்க்குறாங்க அப்போ நம்ம இருக்கும்போது ஒரு க நம்ம மார்க்கெட்டில் எதாவது கடையில் வைக்கிறதுனா அந்த தேன்களை வந்து நம்மளால் வந்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த மனம் வந்து ஏ ஏற்றக்கூடிய நிலைமை இல்லை அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் பொதுவாக வந்து விவசாய நிலத்தில் வந்து பெட்டி இருக்குதுன்னா அந்த விவசாயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது மருந்துகளை செலுத்தி அந்த பூக்களை வந்து காய்களை விட செய்கிறாங்க அதுக்கு பதிலாக இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுனால இதில் இருக்கிற தேனிப்பெட்டியில் இருக்கிற ஈ வந்து ஒரு பூவில் போய் உட்காரும் அந்த பூவில் வந்து மகரந்தத்தை கடத்தி இன்னொரு பூக்கு போய் அந்த மகரந்தத்தை கொடுக்கும் சூர்முடியில் கொடுக்கும்போது அந்த பாலினேஷன் மகரஞ்சேர்க்கை நடக்கப்படும் அப்படி சேர்க்கை நடந்ததுனால் அந்த பூக்களெல்லாம் காய்களெலாம் விட ஆரம்பிக்கும் அப்போது தேனீக்கள் மூலமாக அதிகளவில் வந்து நம்மளுக்கு மகரன் சேர்க்கை நடக்கும் இயற்கையான முறையில் வந்து நம்மளுக்கு வந்து மகசூலை நீடிக்கப்படுகிறது அதனால் தேன் பெட்டியில் வந்து நம்ம தொழில்நுட்பமாக பண்ணுறோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு விவசாயம் பண்ணுற இடம் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பத்து பெட்டி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பத்து பெட்டியில் அந்த ஏரியாவை பொறுத்து அதாவது இப்போ இங்கே விருதாச்சலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே முந்திரி அதிக அளவில் இருக்குது அப்போது எங்களுக்கு ஜனவரி டூ மே சீசன் வரைக்கும் அந்த மேக்குள்ளே எங்களுக்கு வந்து பூக்கள் கூடிய சீசனு அப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி பெட்டி வைப்போம் இருபத்தஞ்சி பெட்டி வைச்சோம்னா அந்த ஒரு நாலு மாதத்தில் மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ எடுப்போம் தேன் அப்போது நம்மளுக்கு வந்து மகசூலும் அதிகரிக்குது நம்மளுக்கு தொழில்நுட்பமாக தேனும் கிடைக்குது அந்த தேனை வந்து இங்கே கிலோ பார்த்தீங்கன்னா எண்ணூறுவா வரைக்கும் நாங்கள் விற்பனைக்கு தந்துட்டுருக்கோம் முந்திரிலேருந்து வர்ற தேன் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும் ஏன்னா முந்திரி ஃப்ளவர்ஸ்லேருந்து மருத்துவ குணம் அதிகம் அதனால் எல்லோரும் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க நம்மளுக்கு வந்து ரெண்டு இன்கம் கிடைக்குது இல்லையா விவசாயத்துக்கும் நமக்கு மருந்துகள் செலுத்தாமல் நம்மளுக்கு ஈல்டும் கிடைக்குது அது மட்டும் இல்லாமல் தேனும் நம்மளுக்கு ரெண்டுமே கிடைக்குது இதில் பார்த்தீங்கன்னா இந்த அடுக்கு தேனியும் பண்ணுறோம் இந்த கொசு தேனி பெட்டிகள் நம்ம பண்ணிட்டுருக்கோம் கொசு தேனி பார்த்தீங்கன்னா இங்கே இயற்கையாகவே இருக்கிற இடத்துல நாங்கள் பிடிச்சிட்டு வந்து அந்த கொசு தேனி வந்து இந்த பெட்டியில் வச்சு இதையும் நாங்கள் தொழில்நுட்பமும் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ இந்த அடுகு தேனி பெட்டி பார்த்தீங்கன்னா இண்டியன் ஹனிபின்னு சொல்லுவோம் இது வந்து நம்ம அக்ரிகல்ச்சரில் வந்து தொழில்நுட்பமாக பண்ணுறது பெட்டி அதிக அளவில் பண்ணுறாங்கன்னா இந்த அடுக்கு தேனி பெட்டி தான் சொல்லுவோம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு இருக்கும் புழுவார பெட்டின்னு சொல்லுவோம் இந்த இந்த மேலே இருக்கிறது வந்து தேனி அரை பெட்டின்னு சொல்லுவோம் இது வந்து இந்த அடி பழகை இந்த பெட்டி அடி பழகை இது வந்து மே மூடி இதுதான் ஒரு தேன் பெட்டியோட ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே இதுதான் அப்போது ஒரு தேன் பெட்டி இருக்குன்னா இது இது வந்து எப்படி வந்து ஒரு இப்போ இருந்து விற்பனைக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா ஒரு இரவு நேரத்தில் தான் வாங்கிட்டு போகணும் ஏன்னா பகலில் என்ன பண்ணணுன்னா எல்லா ஈக்களும் அந்த மகரந்தத்தை கடத்துறதுக்காக எல்லா ஈக்களும் வெளியே போயிடும் அப்போ போயிட்டு வரும்போது நைட்டு ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அந்த ஈக்களெல்லாம் வந்து அதோடய குடும்பத்தில் இங்கே எல்லாம் உட்காந்துரும் அமரும்போது இந்த இடத்தை விட்டு எட்டை போகாது அதனால் தான் நைட்டில் நைட் டைமில் அதெல்லாம் டிராவல் இருக்காது ஏன்னால் நைட்டில் கண்ணு தெரியாதனால எங்கேயும் போகாது அப்போது என்ன பண்ணணுன்னா நைட் டைமில் இப்போ ஒரு இடத்துக்கு பெட்டிக்கு தேவைப்படுதுனா அந்த பெட்டியை வந்து இரவு நேரத்தில் தான் எடுத்துகிட்டு போவோம் அந்த இருபது நைட் நைட்டாக முடிச்சுடுவோம் பெட்டி இங்கே வந்து இங்கேருந்து ஒரு ஒரு தேனி டிஸ்ட்ரிக்ட்டில் கேட்குறாங்க ராம ராமநாதபுரம் கேட்குறாங்க இல்லை திண்டுக்கல்லில் கேட்குறாங்கன்னா இங்கேருந்து நாங்கள் ஒரு நைட்டு ஒரு ஏழு மணிக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா அங்கே அஞ்சு மணிக்குள்ளே வச்சுருவோம் பெட்டி ஏன்னா நைட் நைட்டாக நைட் அதோட டிராவல் இருக்கணும் அப்படி நாங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதோட ஒரு ஈக்கெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கும் அதுக்கப்புறம் நம்மளோட இடம் இதுதான்னு சொல்லிட்டு அதோட எண்ணங்கள் உருவாகிடும் உருவானதுக்கப்புறம் அந்த இடத்த பொறுத்து தேனி வந்து கட்ட ஆரம்பிக்கும் இப்படி தான் வந்து தேனி பெட்டிகளை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் தேனி வகைகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொசு தேனி இது உலகத்திலே மிக சிறிய தேனின்னா கொசுத்தேனி ரெண்டாவது ரகம் வந்து ஒற்றை அடைகளோடு இருக்கும் சின்னதாக இருக்கும் அது வந்து கொம்பு தேனி மூணாவது பார்த்தீங்கன்னா அடுக்கு தேனி அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட அடைகளோடு இருக்கும் அடை அடையாக இருக்கும் அது வந்து அடுக்கு தேனி நாலாவது டைப் பார்த்தீங்கன்னா ராக் பீன் சொல்லுவோம் அதை மலை தேனி சொல்லுவோம் ஏ மலை தேனின்னு சொல்கிறோம்னா அதிக அளவில் வந்து மலையில் காணப்படுறனால அது வந்து மலை தேனி சொல்லுவோம் அது வந்து மலை தேனி இது இல்லாத அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இட்டாலி ஹனி பீன்னு சொல்லுவாங்க அந்த தேனி வளர்ப்பு வந்து அதையும் பண்ணுறாங்க மொத்தம் அஞ்சு டைப் இருக்குது இதில் வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும் எப்படி முருங்கை தேன் நாவல் தேனு முந்திரி தேன் இந்த மாதிரி தேனை வந்து வகைப்படுத்தி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ இங்கே ஒரு இங்கே ஒரு முப்பது பெட்டி இருக்குதுன்னு வச்சிங்களேன் ஒரு முப்பது பெட்டி இருக்குன்னா இந்த இடத்துல வந்து வாழை இருக்குது இந்த இடத்துல வாழை மட்டும்தான் இருக்கும் அப்போது இந்த இடத்துல வாழைகள் மட்டும் இருக்குன்னா இந்த தேனிக்கெலாம் என்ன பண்ணுன்னா வேற ஒரு பூக்களை போய் உணவு அருந்ததுக்கு போகாது இங்கே இருக்கிற தேனையும் மகர்ந்தத்தையும் தான் போய் எடுத்துகிட்டு வரும் ஏன்னா இந்த ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பார்த்திங்கன்னா வாழை இருக்கிறனால இங்கே இருக்கிற பூக்கள்ந்து தேன் எடுத்துகிட்டு வரும்போது அந்த தேனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழையில் என்ன அந்த அந்த ப்ரோட்டீன்ஸு டேஸ்ட் இருக்கும் அதே தான் அந்த தேனில் இருக்கும் இப்போ நாவல் தேனு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் நாவல் மரம் இருக்கு பத்து ஏக்கர் இருக்குது நாவல் மரம்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து பெட்டி வைக்கிறோம் ஒரு முப்பது பெட்டி வைக்கணும் நாற்பது பெட்டி வைக்கிறோன்னா அந்த நாற்பது பெட்டியுமே அங்கே இருக்கிற நாவல் மரத்துலேருந்து தான் பூக்கள் எடுத்து எடுத்தது தேன் எடுத்துகிட்டு வந்திருக்கும் அப்போது நாவலோடோட மெடிசினல் என்னென்னா சுகர் கண்டென்னை குறைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க அப்போது அந்த தேன் வந்து அந்த பூவுலேருந்து எடுத்துகிட்டு வரனால அந்தோட தேனோட டேஸ்ட்டுமே நாவலோட பழத்தோட டேஸ்ட்டு மாதிரி தான் வரும் அதனால் அது நாவல் தேன்னு சொல்லுவாங்க இப்போ முந்திரின்னா ஒரு மூணு ஏக்கர் முந்திரிக்குன்னா ஒரு ஐம்பது பெட்டி வைக்கிறேன்னா அந்த முந்திரி தோப்பில் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பூ சீசனில் குள்ளே அந்த தேனை எடுத்துகிட்டு வரும் முந்திரியில் அப்போ எடுத்துகிட்டு வரும்போது அதோட மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும் அது ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு வந்து நாவல் தேன் முருங்கை தேன் இந்த முந்திரி தேன் சொல்கிறாங்க அது எப்படி எடுத்துருப்பாங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சந்தேகங்கள் வரும் அது எப்படின்னா அந்த இடத்துல அதிகளவில் எந்த பூக்கள் இருக்கோ அந்த பூவை தேர்ந்தெடுத்து தேனை எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா அதோட ஸ்பெசிஃபிக்காக அதை சொல்கிறோம் அதனால தான் அது அந்த தேன்கள் சொல்கிறோம் இப்போ இங்கே முந்திரி சீசனு ஜனவரி டூ மேனால் நான் இங்கே ஒரு ஐநூறு பெட்டிகளை வைத்து ஒரு ரெண்டு டன் தேன் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பிளானிங் இருக்குது அதனால் இந்த வருஷம் நாங்கள் முந்திரிய தேனை வந்து அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லிவிட்டு ஒரு பிளானில் இருக்கோம் இந்த அஞ்சு வகை டைப்பு தேனிகள் இருக்குங்க இல்லையா இந்த தேனிகளை பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த அடுக்கு தேனி கொசு தேனி இட்டாலி அனுபி இதை மூணு மட்டும்தான் நம்மளால் வந்து தொழில்நுட்பமாக ஒரு ஒரு பெட்டியில் வந்து பிடிச்சி நம்மளால் டெவலப் பண்ண முடியும் அதை வளர்க்க முடியும் ஏன்னால் எதுலாம் மறைஞ்சு வாழும் தன்மைகளுடைய தேனிகளை இருக்கோ அந்த தேனிகளை மட்டும்தான் நம்மளால் வந்து பிடிச்சிட்டு வந்து வளர்க்க முடியும் இப்போ ஓப்பன் சைடில் வந்து ஒரு வெளி வெளிப்புறங்களை வந்து ஒரு தேனிகளை கட்டுதுன்னா அந்த தேனிகளை வந்து கட்ட வளர்க்க முடியாது அது பார்த்தீங்கன்னா இந்த மலை தேனியும் இந்த கும்ப தேனியும் வந்து ஒற்றை அடிகளோட வெளிப்புறத்தில் தான் கட்டும் ஏன்னால் தான் அந்த தேனீ ரெண்டு தேனிகளும் மறைஞ்சி வாழாது வெளிப்புறத்தில் தான் இருக்கும் தேனின்றது ஒரு கீழான வெறுவு அந்த மாதிரி இடத்துல இல்லை ஒரு அடர்ந்த பக்கத்தில் வந்து அந்த கும்ப தேனி இருக்கும் இந்த மலை தேனி பார்த்திங்கன்னா உயர்ந்த இடத்த தான் தேர்ந்தெடுக்கும் ஏன்னா அதோட அதோட எண்ணங்களே பார்த்தீங்கன்னா உயர்ந்த கட்ட இடங்களை உயர்ந்த இடத்துல தான் தேர்ந்தெடுக்கும் தேர்ந்தெடுக்கும் இந்த அடுக்கு தேனி கொசு தேனி இட்டாலியன் சொல்கிற ஹனிபின்னு சொல்கிறோம் இல்லையா இது வந்து பார்த்திங்கன்னா மரப்பெட்டிகளை வைத்து நம்மளால் டெவலப் பண்ண முடியும் அப்போது இந்த மரப்பெட்டிகளை வச்சு டெவலப் பண்ணும்போது நிறைய வகையான மரம் இருக்குது பெலா மரத்தில் பண்ணுவாங்க இல்லைனா தேக்கில் பண்ணுவாங்க மகோ பண்ணுவாங்க அப்புறம் அந்த ஏற் அந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு மரங்கள் இருக்கோ அந்த அந்த மகையில் மரத்துக்கு ஏற்றவாறு அது பண்ணுவாங்க அதே போல் ஒரு மரப்பெட்டியில் வைத்து பண்ணும் போடு போது தேக்கு மரம் பெலா மரம் மகோ கனி புண்ணை இந்த மாதிரி மரத்துக்கு ஏற்றவாறு பெட்டிகள் இருக்குன்னா அதோடய ரேட்டு வித்தியாசப்படும் இப்போ இந்த தேக்குன்னா அது ஒரு ரேட்டு போகும் மகக்கனின்னால் அது ஒரு ரேட்டு போகும் அதேபோல் தேக்கு வயசாக அந்த மாதிரி போகும் இன்னொன்று நம்ம வந்து விவசாயிகள் நிறைய பேர் இருக்கோம் நம்மளுக்கு வந்து எங்கே தேனிகளை வந்து பயிற்சி எடுக்கணும் அது அங்கே இருக்கிற தோட்டக்கலைத்துறையில் இருக்கிற கேவிக்கு அந்த மாதிரி இடத்துல தேனீகளை பற்றி பயிற்சி கொடுப்பாங்க அந்த பயிற்சியில் கலந்து கொண்டு அந்த மாதிரி பண்ணணும் அதில் வந்து உங்களுக்கு ஒரு சில அனுபவம் கிடைக்கும் அந்த அனுபவங்களை வைத்து தான் நம்மள தேனிப்பட்டிகள் டெவலப் பண்ண முடியும் தேனிகளை வந்து இதில் வந்து கொசு தேனின்றது கொட்டாது ஏன்னா அது வந்து அந்த முள் கிடையாது அது கொட்டும் தன்மையே கிடையாது ஆனால் இந்த அடுக்கு தேனி பெட்டி பார்த்தீங்கன்னா கொட்டும் தன்மையுடைய தேனிகள் ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே தென்னை மரத்தை சந்தில் இல்லை பாறை இடுக்கிக்கல இந்த பொதுவான ஒரு சில இடத்துல வந்து மறைஞ்சு வாழும் தன்மையுடையனால அந்த மாதிரி இடத்துல இருக்கும் இந்த பெட்டி வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்கான் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த வளர்ப்பு தேனின்னு சொல்லிவிடுவாங்க ஏன் வளர்ப்பு தேனின்னு சொல்லுவாங்கன்னா இது பெட்டி உள்ளே இருக்குது பெட்டியிலேயே சக்கரைப்பா வைக்கிறனால அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருக்குதுன்னு நினச்சிப்பாங்க அப்படி கிடையாது பெட்டி தேனின்றது எப்படின்னா அங்கே தென்னை மரத்து சந்தையில் ஒரு பெட்டி அந்த தேனீக்கில் இருக்குன்னா அங்கே இருந்தால் அந்த ஈக்களை கொண்டு வந்திருப்பாங்க எப்படி முத முதல்ல இந்த பெட்டிக்கில் ஈ வந்திருக்குன்னா இந்த பெட்டின்னு வைக்கும்போது அடுக்கு தேனியில் பார்த்தீங்கன்னா ராணி தேனி இருக்கும் வேலைக்கார தேனி இருக்கும் ஆணு தேனி இருக்கும் அப்போ அந்த தென்னை மரத்தில் இருக்கும்போது அந்த அடைகள் இருக்கும் அந்த அடைகளை கவர் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அந்த அடைகளை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல ராணி தேனி இருக்கும் அந்த ராணி தேனிட்ட பெருமோன்ற ஒரு திரவத்தினால தான் எல்லா ஈக்களும் அங்கே போகும் ஏன்னா ஒரு ஈ இங்கேருந்து போ வெளியே போகுதுன்னா அந்த ஈ வந்து ரிட்டன் வரதுக்கு என்ன காரணம்னா அந்த பெருமோன்ற ஒரு திரவத்தோட ஸ்மெல்லு ஒரு மூ ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தெரியும் அதுக்கு அதனால தான் வெளியே போகிற ஈ வந்து திருப்பி அந்த இடத்துக்கு வருது அப்போது அந்த ராணி தேனி நாங்கள் ஐடிஃபிகேஷன் பண்ணி பிடிச்சிருவோம் மற்ற தேனீங்களை கம்பேர் பண்ணும்போது ராணி தேனி கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும் ராணி தேனியை ஒரு கவர் பண்ணி பிடிச்சிட்டு அதில் இருக்கிற அந்த முட்டையோடு இருக்கிற அடைகளெல்லாம் இந்த பெட்டியில் கவர் பண்ணி இங்கே வச்சுருவோம் கீழே வச்சதுக்கப்புறம் அந்த இருக்கிற இல்லையா வேலைக்கார தேனி அந்த ராணி அந்த தேனியெல்லாம் எல்லாத்தையும் பறக்க விடுவேன் ஏன் பறக்க விடுவேன்னா அது பறந்துக்கிட்டே இருக்கும்போது தேனி எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மெயின் சைட் எல்லாருக்கும் தோணும் எல்லாம் சுற்றி பறக்கும் சுற்றி பார்க்கும்போது நான் ராணி தேனியை வந்து இந்த பெட்டியில் வச்சுருவேன் வச்சதுக்கப்புறம் தேனியோட இடம் தெரிஞ்சோன்னே எல்லா தேனிகளுக்கும் வந்து அரெஸ்ட் ஆகிடும் அரஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பெட்டி வந்து நைட் டைமில் அவங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து டெவலப் பண்ணாதது தான் இந்த அடுக்கு தேனி பெட்டி ஏன்னா நிறைய பேர் அந்த சந்தேகங்கள் இருக்கும் ஏன்னால் வளர்ப்பு தேனீன்னா வேற இயற்கையான முறையில் இருக்க தேனீக்கலாம் வேற நினச்சிருவாங்க இந்த தேனீகளை பொறுத்தவரை செயற்கைலாம் கிடையாது எல்லாமே இயற்கை தான் இயற்கையான முறையில் வந்து நம்ம எதெல்லாம் த அந்த வளர்க்க தன்மையுடைய தேனீங்கள இருக்கோ அதை தான் நம்மளால் டெவலப் பண்ண முடியும் ஒன்று இன்னொன்று ஒரு சிலவங்க கேட்பாங்க மலை தேனிகளை வந்து ஏன் பிடிச்சிட்டு வந்து வளர்க்கல மலை தேனிகளை வந்து ஒருவேளை கொட்டுது விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறனால உங்களால் பிடிச்சிட்டு வந்து வளர்க்க முடியாதுன்னு கொஸ்டின்ஸ் நிறைய பேருக்கு வரும் அது வந்து மலை தேனிகளை வந்து பிடிச்சிட்டு வந்து வளர்க்கணும்னு அதோட தன்மைகள் இருந்தால் பிடிச்சிட்டு வந்து வளர்க்கலாம் ஏன்னால் எவ்வளோ ட்ரெஸ்ஸிங் இருக்குது எவ்வளோ ட்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொட்டு கொட்டாத அளவுக்கு நம்ம பிடிச்சிட்டு வந்து வளர்க்க முடியும் அது வந்து என்ன தான் அது பிடிச்சிட்டு வந்து நம்ம பாகத்தில் வச்சாலும் அதோட எண்ணங்களோட எப்படி இருக்குன்னா அதோட ஜீன்லேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன் சைடில் தான் தேர்ந்தெடுக்கும் உயர்ந்த இடத்த தான் தேர்ந்தெடுக்கும் அதனால் அந்த தேன்கள் பொதுவாகவே வெளிப்புறத்தில் தான் கட்டும் இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிற வகையில் பார்த்தீங்கன்னா கொசு தேனியை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த கொசு தேனி வந்து பொதுவாக எந்தெந்த இடத்துல இருக்குன்னா பழைய கூரை வீட்டில் சந்தில் இருக்கும் சம்டைம் ஏசி உள்ளே இருக்கலாம் தண்ணி ஓக ஓடைகளெல்லாம் இந்த வந்து மறைஞ்சு வாழ்ந்த தன்மை உடையதுனால அந்த மாதிரி இடத்துலாம் பொதுவாகவே இது காணப்படும் இந்த தேனிகள் பார்த்திங்கன்னா உலகத்துலேயே மிக சிறிய தேனின்னா அந்த கொசு தேனி தான் ஆனால் இதை வந்து நம்ம நம்மளால் பிடிச்சி வளர்க்க வளர்க்க முடியுன்னா நிறைய பேருக்கு அதோட விழிப்புணர்வில் அதை பற்றி புரிதல் இல்லை யாருக்கும் அதனால் அந்த தேனீக்களை பற்றி மற்றவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு சரியாக மற்ற யாருக்கும் அது தெரியல ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தேனி வந்து கொசு தேனியும் தான் நாங்கள் டெவலப் இருக்கோம் இந்த கொசு தேனி பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியில் இருக்குன்னா இந்த பெட்டியில் வந்து நாங்கள் பொதுவாக ஒரு இயற்கையான முறையில் இருக்கிற பகுதியில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு வருவோம் அது பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குன்னா இது ஒரு பெட்டினா இதில் என்ன பண்ணுன்னா எடுத்த உடனே தேன் இருக்கும் ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு ஒரு ஓடை இருக்குன்னா அந்த ஓடையில் இப்போ ஒரு கொசு தேனி பார்க்குறீங்கன்னா முதல்ல தேன் இருக்கும் பின்னாடியே முட்டை இருக்கும் இப்படி தான் இதோடய கொசு தீனியோடய அமைப்பு அப்படி தான் கொசு வந்து அதோட அமைப்புகள் எப்படி இருக்கும் எப்படியெல்லாம் அது உள்ளே வாழுது அதை எப்படி கொண்டு வரது அதோடய முட்டைகள் அது தேன்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம் இது வந்து முட்டை இதோட வந்து திராட்சை பழ அடைகளை எப்படி ஒரு கொத்து இருக்கும் அந்த கொத்துகள் போல தான் இருக்கும் இது வந்து தேன் இது பார்த்திங்கன்னா அதோடய முட்டைகள் இதெல்லாம் இதெல்லாம் அதோடய முட்டைகள் இந்த ஃப்ரேம் ஏன் இந்த பெட்டிகள் இந்த அமைப்பு இருக்குன்னா நான் சொன்ன போல் இயற்கையான முறையில் இந்த பெட்டிகள் இருக்கும்போது இடத்தோடனே தேன் இருக்கும் பின்னாடி தான் முட்டைகள் இருக்கும் அதனால தான் இந்த இடம் விட்டுருக்கு இன்னும் பூக்கள் சீசன் வரலை அப்படி இருக்கும்போது இது ஃபுல்லாகவே தேனாயிடும் அப்போது அதனால தான் இந்த அந்த பெட்டிகளை அமைச்சிருக்கு இது ஏன் சொல்கிறேன்னா நம்ம பெட்டிகளை அமைத்து தேனிகளை வந்து அதோடய தன்மைகளை வர வைக்கலை தேனியோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு தான் அந்த பெட்டிகளை வந்து அமைத்திருக்கு அப்போது அதோட இயல்பாவே எப்படி இருக்குன்னா எடுத்தோன்னே தேன் இருக்கும் பின்னாடி தான் அதோடய எக் இருக்கும் அதனால தான் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது இது வந்து அதோடய என்ட்ரன்ஸு இது என்ட்ரன்ஸில் உள்ளே போயிட்டு இந்த கேப்பில் உள்ளே போகும் அதோடய பிசின் வைத்து அது வந்து அடைச்சிரும் எப்பவுமே அடைச்சிடும் இந்த பெட்டிகளை பார்த்தீங்கன்னா ஒரு இயருக்கு ஒரு வருடத்துக்கு இதில் வந்து நூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் தான் தேன் எடுக்கலாம் அதுக்கப்புறம் எடுக்க முடியாது ஆனால் இதுக்கு அதிகளவில் வந்து நோய்கள் வந்து வராது இந்த தேன்களை வந்து அதிக அளவு நோய்கள் வராது ஆனால் இது வந்து ஃபெயிலியர் கிடையாது இந்த பெட்டி வந்து அதிக அளவில் எங்கள் இடத்துல ஃபெயிலியர் கிடையாது மற்ற இடத்துல ஃபெயிலியர்லாம் கிடையாது இந்த பெட்டி ஆனால் இந்த தேன் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாது ஆனால் மருத்துவ குணம் அதிகம் இந்த தேன் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்குமே இதோட தேனோட போயிட்ருக்கு இன்னிய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் தேன்கள் போயிட்டுருக்கு இதோட பெட்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறும் சம்டைம் போகும் மூவாயிரமும் போகும் இதோட பெட்டி ஏன்னா இது வந்து ஃபெயிலியரே கிடையாது நீங்கள் போய் வச்சுன்னா காலங்காலமாக தேனை எடுக்கலாம் ஆனால் ஒரு நூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது மட்டும் தான் தேன் எடுக்க முடியும் இது வந்து கொசு தேனி இதுலேயும் ஒரு ராணி தேனி இருக்கும் நூற்று இரநூறு கணக்கான ஒரு வேலைக்கார தேனிகள் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆண் தேனிகள் இருக்கும் இது போல தான் இந்த தேனியோடய அமைப்பு இது வந்து கொசு தேனி இதோடய டிராவல் பார்த்தீங்கன்னா இந்த தேனிகள் பொரு பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஈகல் வந்து மா வேலைக்கார தேனிக்குலாம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஐநூறுலேருந்து ஒரு எழுநூறு மீட்டர் வரைக்கும் தான் இதோட ட்ராவல் இருக்கும் அதாவது ஒரு மகரந்தத்தை கொண்டு வரணும் தண்ணீரை போய் கொண்டு வரணும் தேனை போய் கொண்டு வரணும்னா குறிப்பிட்ட தூரம் தான் அதால் டிராவல் பண்ண முடியும் அது வரைக்கும் போயிட்டு அந்த திருப்பி இதோட கூட்டுக்கு அது அதுவாக வந்துடும் இதுதான் இந்த தேனியோட மருத்துவ குணங்களும் சரி தொழில்நுட்பமும் பண்ணலாம் இது வந்து கொசு தேனி இது உலகத்தில் வந்து மிக சிறிய தேனின்னு சொல்லுவோம் இது கொசு இது கடிக்கும் ஆனால் கொட்டு தனிமையே கிடையாது இப்போ ரெண்டாவது ரகம் பார்த்தீங்கன்னா கொம்பு தேனி அந்த கொம்பு தேனி வந்து இந்த தேனிகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் அடுக்கு தேனியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும் அது கொம்பு தேனி கொம்பு தேனி வந்து பொதுவாக எங்கெல்லாம் இருக்குன்னா ஒரு கீழப்புறத்தில் ஏதாவது அடர்ந்த பகுதியில் வந்து ஒற்றை ஆடைகளோட ஒரு குச்சியில் கட்டி இருக்கும் அது வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அது வந்து மகரந்த மகரந்த தூள் தேன்கள்லாம் போய் எடுத்துகிட்டு வரும் அதில் பார்த்தீங்கன்னா அந்த குச்சியில் மட்டும் தான் தேன் இருக்கும் அந்த இப்போ ஒரு இதுதான் குச்சின்னா அந்த குச்சியில் அடைகள் கட்டியிருக்குனால் இந்த இடத்துல மட்டும் தான் தேன் இருக்கும் ஃபுல்லாகவே தேன் இருக்காது இந்த ஒரு குச்சியில் தான் இருக்கும் அப்போது அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் தான் ஒரு வருடத்துக்கு அது தேன் எடுக்கலாம் அதுலேயும் ஒரு ராணி தேனீன் இருக்கும் ஒரு ஆயிரக்கணக்கில் வேலைக்கார தேனீன் இருக்கும் ஒரு நூற்று கணக்கான ஆண் தேனிகளை இருக்கும் இது வந்து நம்மளால் தொழில்நுட்பமாக ஒரு வளர்ப்பு முறைக்கு அது ஏற்றது கிடையாது ஏன்னா அது வந்து மறைஞ்சு தன்மை தன்மையும் கிடையாது வெளிப்புறத்தில் அதை கட்டி வாழ்கிறனால அது வந்து தொழில்நுட்பமாகவும் வளர்ப்பு தன்மையும் அது கிடையாது இப்போ மூணாவது ரகம்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தேனி இந்த அடுக்கு தேனி பார்த்தீங்கன்னா அதிகளவில் நம்ம இந்தியாவில் வந்து தொழில்நுட்பமாகவும் சரி வளர்க்க ஏற்றது பார்த்திங்கன்னா அடுக்கு தேனி இது வந்து அதிகளவில் நம்மளை வந்து லாபத்தை தரக்கூடியதுன்னா நமக்கு அடுக்கு தேனி தான் இந்த அடுக்கு தேனியில் வந்து இதோட மேப்பெட்டி இது வந்து தேனாரப்பட்டின்னு சொல்லுவோம் இந்த இடம் வந்து அரைப்பெட்டி இப்போ எங்களுக்கு சீசன் இல்லை பூக்கள் இல்லை சீசனு அதனால் வந்து இன்னும் தேன் வைக்கலை இது வந்து தேனீரப்பெட்டி இது புழுவரப்பெட்டி புழுவரப்பெட்டி என்னென்னா அது ராணி தேனி அதோடய குடும்பம் வந்து வாடுறது இங்கே தான் இங்கே தான் அதோடய முட்டைகள்லாம் வைத்து குடும்பம் இங்கே தான் டெவலப் பண்ணணும் இங்கே தான் ஈகளோட பெருக்கங்கள் அதிகம் அதிகரிக்கும் இந்த அடைகள் வந்து இப்படி தான் கட்ட ஆரம்பிக்கும் மேலே இருந்து தான் கட்டடும் க இருக்கும் இது வந்து புழுவரப்பெட்டின்னு சொல்லுவோம் இதில் வந்து இந்த தேனிகள் கொட்டுமா அப்படின்னா கொட்டும் தன்மையுடைய தேனீக்கள் தான் அப்போ ஏன் என்னை கொட்டலை அப்படின்னா தேனிகளை வந்து எவ்வளோ பொறுமையாக நம்ம அதோட கையாளுட்றோமோ அதை ஏற்றவாறு தான் அது கொட்டுமா கொட்டாதன்ற ஒரு முடிவு எடுக்கும் அப்போது தேனிப்பட்டி நம்ம டெவலப் பண்ணும்போது பொறுமையாக அதை செயல்கள் பண்ணணும் எப்படின்னா ஒரு தேனிப்பட்டி இருக்குன்னா பொறுமையாக தான் எடுக்கணும் பயப்படக்கூடாது பயப்படாமல் ஆட்டிடுறது இல்லைன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணுறது அது கோவத்தை உருவாக்க உருவாக்கிட்டோம்னா அதை கொட்டிடும் இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கிட்டோன்னா இப்போ குரங்குகளை எங்கேயாவது போகுதுன்னா அதோட பிஸ்கட்டையோ இல்லை வேறு எதாவது கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு போகும் அதையே அந்த குரங்கில் வந்து நம்ம கல் ஏறிமுன்னா திரும்பி நம்மளை கடிக்க வரும் அது போல் தான் தேனீக்கிட்ட நம்ம போகும்போது பொறுமையாக அதை எடுத்து ஹேண்டில் பண்ணோம்னா அதை நம்மளை கொட்டும் தனியே நம்மளை கொட்டாது அவ்வளோ சேதத்தில் கொட்டாது ஒரு வேலை நம்மளை கொட்டிச்சு அப்படின்னா அது கொட்டுறதுனால நம்மளுக்கு வந்து மார்பு புற்று நோய் கேன்சரு இது ஒரு சில மூட்டு வலி இந்த மருத்துவ குணத்துக்கு வந்து அந்த தேனீக்கோட விஷம் வந்து எடுக்கு எடுத்துட்டு இருக்காங்க அதனால் தேனீக்கள் கொட்டுறது நம்மளுக்கு நன்மை தான் ஒரு ரெண்டு ஒரு மூணுலாம் தேனீக்கள் நம்மளை அடுக்கு தேனியிலேருந்து கொட்டுச்சுன்னா நம்மளுக்கு அது ஒரு மெடிசன் மாதிரி தான் ஏன்னா கொட்டுறனால அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவ குணத்துக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிலலாம் இதுக்காக வந்து ஆராய்ச்சி நிலையெல்லாம் வைத்திருக்காங்க எப்படின்னா அதோடய விஷத்தன்மையில எடுத்து அதை வந்து மெடிசன் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க அதனால் நம்ம தேனிகள் கொட்டுதுன்னா அந்த அடுக்கு எல்லாம் கொட்டுதுனா நம்மளுக்கு ஒரு மருத்துவ குணமும் உண்டு அது போல் பார்த்திங்கன்னா ஒரு தேனி வந்து நம்மளை கொட்டிடுச்சுன்னா மற்ற தேனிகள் வந்து நம்மளை வந்து கொட்ட வரும் ஏன் கொட்ட வருதுன்னா அதை கொட்டும் போது அதோட விஷத்தில் ஒரு ஸ்மெல் வரும் அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஐசோபெண்டைல் அசிடேட்ன்ற என்ற ஒரு திரவம் வெளியேறும் அந்த வெளியேறும் போது மற்ற வேலைக்கார தேனிகளாம் என்ன பண்ணணுன்னா நீயும் போய் கொட்டுன்னு சொல்லுற மாதிரி தூண்டுற மாதிரி ஒரு தேனி நான் என்னை வந்து இங்கே கொட்டிடுச்சுன்னா நூறு தேனி அந்த இடத்துல வந்து கொட்டும் அதோடய விஷம் வெளியேறுச்சுன்னா அந்த தேனிகளுக்கு தெரியும் அதனால் திரும்பி வந்து கொட்டுது அப்படி கொட்டுதுன்னா அந்த தேனிகள் பார்த்தீங்கன்னா எந்த ஏஜில் எந்த நாட்களுடைய தேனிகள் கொட்டுனா இந்த வேலைக்கார தேனிகள் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் தான் வாழும் ஆண் தேனி தொண்ணூறு நாள் வாழும் ராணி தேனி ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் வாழும் அப்போது இப்போ இந்த தேனிகள் வந்து இப்போ இங்கே கொட்டுதுன்னா இது வந்து அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாட்களுடைய மட்டும் தான் கொட்டோம் அப்படி கொட்டும்போது அது கொட்டிடுச்சு கொட்டினதுக்கப்புறம் அதோடய முள் வந்து எடுத்துகிட்டு போகக்காக ட்ரை பண்ணிகிட்டு ஏன்னா அதோடய முள்ளோடு விட்டுட்டு போகும்போது அது குடலை விட்டுட்டு போயிடும் அப்படி விட்டுட்டு போயிடுச்சுன்னா அந்த தேனிகளை வந்து இறந்துடும் அப்போது அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கு அதால் எடுக்க முடியல அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா சம்டைம் என்ன பண்ணுவேன்னா என்னோடய அனுபவங்கள் அதிகமாக இருக்கிறனால என்னை கொட்ட கொட்டுற ஈயை வந்து அதை உயிர் காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா முள்ளை எங்கள் கையில் விட்டுட்டு போகாமல் அதை காப்பாற்றிட்டுருவேன் அதை அதுக்கேற்றவாறு அது அகற்றுருவேன் இப்போ இருக்கேன் ஒரு தேனி கொடிச்சுன்னா நூறு தேனி கொட்டும் ஏன்னா அந்த ஐசோபெண்டில் அசிடேட்ன்ற திரவம் வெளியேறுது இல்லையா அது விஷம் வெளியேறது இல்லையா அப்படி வெளியேறும்போது அந்த தேனிகள் வந்து மற்ற தேனிகள் வந்து நம்மளை கொட்டிகிட்ருக்கோம் அப்போது அதை வந்து எப்படி நம்ம அப்புறப்படுத்தணும்னா அந்த வாசனை திரவம் நம்ம வெளியேறக்கூடாதுன்னா பக்கத்தில் ஏதாவது செடி கொடியில் இருக்கிறது இலைகளை எடுத்து கையில் தேய்க்கலாம் ஏன்னா அதோட வாசனை வந்து வெளியே வரக்கூடாது இல்லை தண்ணிகளை வந்து நம்ம கையில் வச்சோம்னா அதோடய வாசனை வந்து மறத்துடும் அந்த வாசனையை வந்து எப்படிலாம் அப்புறப்படுத்தலாமோ அப்படி அப்புறப்ப அப்புறப்படுத்தினோம்னா அதை மற்ற தேனிகளை நம்ம கொட்டுறத வந்து அகற்றலாம் இப்போ இந்த தேனியை வந்து முள் விடாமல் இப்படி கை இல்லை முள் வெட்டிடுச்சு அந்த முள்ளோட அந்த குடல் விட்டுட்டு போயிடுச்சு அப்படி விட்டுட்டு போயிடுச்சுன்னா அது ஒரு ஒன்று ஒன் ஹவரில் வந்து அந்த தேனி இறந்துடும் இப்படி தான் முள்ளை விட்டுட்டு போகிறது அண்ணு ஒன்று தேனீக்கள் கொட்டுச்சுன்னா ஒரு நாள் வீக்கம் இருக்கும் இன்றைக்கி ஒரு வீ இன்றைக்கி இன்றைக்கி கொட்டுச்சின்னா நாளைக்கு வரையும் அந்த வீக்கம் இருக்கும் ஆனால் எனக்கு இந்த ஒரு தேனியனால் எனக்கு வீங்காது ஏன் எனக்கு வீங்காதுன்னா நான் வந்து பத்தாயிரம் ஈக்கள் மேலே நான் கொட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்கறனால எனக்கு அந்த வீக்கங்கள் வராது புதுசாக ஒரு ஆள் வந்து கொட்டு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வீக்கம் வரும் அந்த வீங்கிருச்சுன்னா அது இன்னைக்கு இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த வீக்கங்கள் இருக்கும் அதுக்கப்புறம் என்ன தான் இன்றைக்கி மெடிசன் எடுத்தாலும் அதுக்கப்புறம் நான் அந்த வீக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும் ஒன்று போல் தேனியோட கொட்டுச்சுன்னா மருத்துவ குணம் சொல்லியிருப்பேன் ஏன்னா நம்மளுக்கு கேன்சரு இந்த புட் மாறு புற்றுநோய் மூட்டு வலி இதெல்லாம் வந்து தேனீக்கள் வந்து மருத்துவ குணங்களை எடுத்துகிட்டு இருக்காங்க அதனால் நம்மளை கொட்டுறதும் ஒரு ஒரு சில மருத்துவ குணம் அது இருக்குது இது வந்து ஆண் தேனி இந்த கருப்பா இல்லையா அந்த தேனி வந்து ஆண் தேனி வந்து எப்போயும் கொட்டாது ஏன்னா அதுக்கு முள் கிடையாது பயம் மாதிரி பார்க்கோ ஆனால் கொட்டாது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வேலைக்கார தண்ணி முப்பது நாள் வாழ் அறுபது நாள் வாழுது ராணித்தேனி ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வாழுதுன்னா இதில் அந்த செல்லில் வந்து முட்டை விட்டுருக்கும் இல்லையா அந்த முட்டையில் வந்து மூணு நாளைக்கு வந்து ராயல் ஜெல்லி என்ற ஃபுட்டு வந்து கொடுத்ததுன்னா புழுவாக இருக்கும்போது கொடுத்ததுனா அது வேலைக்கார தண்ணியாக வரும் அஞ்சு நாளைக்கு ராயல் ஜெலியை வந்து உணவாக கொடுத்ததுன்னா உணவாக கொடுத்ததுன்னா அது வந்து ராணி தனியாக வெளியேறும் அந்த ராணி ராணித்தேனி முட்டை எங்கே இருக்குன்னா அந்த அடிப்புறத்தில் தான் இருக்கும் இந்த அடிப்புறத்தில் வந்து ராணித்தீனி உருவாக்கும் போது அந்த ராணித்தீணி முட்டைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு நாளைக்கு வந்து ராயல் ஜெல்லி ஃபுட்டு தருங்க அப்படி கொடுக்கும்போது அந்த தேன் பால் கொடுக்கும்போது அந்த நம்மளுக்கு வந்து ஈயோடய பணம் அதிகரித்து அந்த ராணியை வெளியே வருது அப்போ அந்த ராயல் ஜெல்லியில் என்ன இருக்குன்னா ராயல் ஜெல்லியில் வந்து குணம் அதிகம் அப்போது நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கிலோ வந்து ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் அதோட விற்பனைக்கு போயிட்டுருக்கு அப்போது இந்த மாதிரி ஒரு ஆயிரம் பெட்டிகளை வைத்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளால் வந்து ஒரு கிலோ ராயல் ஜெல்லி எடுக்க முடியும் அப்போது அந்த ராயல் ஜெல்லியில் பார்த்தீங்கன்னா ஆயுள் காலம் வந்து நீடிக்கிறதுக்கு மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது மா இன்னை வரைக்கும் அதோட வேல்யூ வந்து அதிகரித்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கு அதனால தான் தேனி வந்து ஈயோட சைஸும் பெருசாவது அதோட காலங்கள் வ ஆயுள் காலம் வந்து அதிகரிக்கிறது இந்த புழு அரை இந்த மாதிரி ஒரு ஆறு சட்டங்கள் இருக்கும் இந்த ஆறு சட்டங்களில் தான் இந்த அடைகளை கட்டியிருக்கும் இதோட குடும்பம் இங்கே தான் வாழும் இதோட முட்டைகளும் இங்கே தான் வைக்கும் இப்போ பார்க்கும்போது இதோட தேனீகளை ராணி தேனி ஒரு நாளைக்கு வந்து எண்ணூறுலேருந்து ஆயிரம் முட்டைகள் வரைக்கும் வைக்கும் ராணி தேனி அப்போது தேனி வைக்கிற தான் அந்த ராணி வேலைக்கார தேனியாக வர்றதும் ராணி தேனியாக வர்றது அந்த மூணு நாளைக்கு வந்து ராயல் ஜெல்லி கொடுத்ததுன்னா அந்த ராணி வைக்க வச்ச முட்டையில் வேலைக்கார தேனியாக வரும் அஞ்சு நாளைக்கு அந்த ராயல் ஜெல்லி அந்த முட்டையில் கொடுத்ததுன்னா தேனியாக வரும் இது ராணி வைக்கிற முட்டையில் ஆண் தேனி எங்கேருந்து வருதுன்னா வேலைக்கார என்ன பண்ணுன்னா ஒரு வேலை ராணித்தேனி எங்கேயாவது இறந்துருச்சுன்னா அந்த டைமில் வேலைக்கார தேனிகளை என்ன முடிவு பண்ணுன்னா நான் தான் ராணின்னு சொல்லிட்டு அதோடய மெயின் செட் எல்லாத்துக்கும் உருவாகும் போது அந்த வேலைக்கார தேனிகளை வந்து எல்லாம் முட்டையிடும் அவங்க முட்டையிடும் போது அது கருவ அற்ற முட்டைகளாக இருக்கும் அந்த கரு அற்ற முட்டையிலேருந்து ஆண் தேனி அப்போது அதுலேருந்து வர்றது தான் ஆண் தேனி இந்த மூணு வகையான மூணு ரக இந்த தேனிகள் இருக்குது ஆண் தேனி வேலைக்கார தேனி ராணி தேனி அப்போது இந்த ஒரு பெட்டியில் ஆறு சட்டங்கள் வரைக்கும் இதில் புழுவேற பெட்டியில் இருக்கும் இந்த தேனி அரை பெட்டியில் பார்த்திங்கன்னா இந்த புழுவார பெட்டியோட சட்டங்களோட இந்த சட்டம் வந்து சின்ன சைஸ் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் தேன் வைக்கும் இந்த தேன் தான் நம்ம வந்து அறுவடைக்கு எடுக்கணும் அப்போது இந்த தேன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வரைக்கும் தேன் வரும் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா எங்களுக்கு வந்து ஜனவரி டூ மேல வந்து முந்திரிகள் சீசன் இருக்கிறனால ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் நாங்கள் தேன்கள் எடுப்போம் ஒரு கிலோ தேன் வந்து இந்த வருடம் வந்து நாங்கள் எண்ணூறு வரைக்கும் விற்பனைக்காக இருக்கோம் நாங்கள் பள்ளி தவுக்கலை இந்த மாதிரி வந்து தேனிகளை வந்து பிடிச்சிட்ருக்கும் இந்த என்ட்ரன்ஸ் இதில் வருதுன்னா அந்த தவுக்கலை பள்ளியெல்லாம் என்ன பண்ணால் ஒரு ஒரு ஈயை பிடிக்கும் இந்த தேனிப்பட்டி ஸ்டாண்டில் வந்து எறும்பு போகாதது என்ன பண்ணுவாங்க ஒரு சிலவங்க இங்கே தண்ணி வைப்பாங்க தண்ணி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயில் காலத்தில் பார்த்திங்கனா ட்ரை ஆகிடும் அந்த வாட்டர் தண்ணி இந்த அடிப்படையை வந்து க்ளீன் பண்ணுவோம் ஏன்னா இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தூஸ் மாதிரி அமர்ந்துருச்சுன்னா இதில் வந்து அந்த இயற்கையாகவே அந்த புழு ஒன்று உருவாகும் அந்த புழு உருவாகிச்சுன்னா அந்த அடைகளை சாப்பிட்டு அந்த ஈகல் ஃபெயிலியர் இந்த தேனிப்பெட்டிகளை வந்து ஈஸியான முறையில் வந்து நம்மளால டெவலப் பண்ண முடியும் ஒரு சிலவெல்லாம் கேட்பாங்க வீட்டு மொட்டை மாடியெல்லாம் அந்த மாதிரி வைக்கலாமா அப்படின்னா அது வைக்கலாம்